வணக்கம். இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய கடிகாரம் மாதிரி ரொம்ப கரெக்டான விதிகளை வச்சு இயங்குதுன்னு நாம பொதுவா நினைப்போம். ஆனா ரொம்ப ஆழமா போய் பார்த்தா நம்ம யதார்த்தமே ஒரு சூதாட்டம் மாதிரி தான் நடக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? குவாண்டம் மெக்கானிக்ஸ் அதான் உண்மைன்னு சொல்லுது. பிரபஞ்சத்தோட இதயமே நிகழ்தகவுகளா ஆனது. வாங்க, அது எப்படின்னு இந்த விளக்கத்துல பார்க்கலாம். ரொம்ப காலமா நியூட்டனோட இயற்பியல் நம்ம பிரபஞ்சத்தை ஒரு பெரிய மெஷின் மாதிரி தான் காமிச்சது. அதாவது அதோட ஒவ்வொரு பாகத்தோட நிலையையும் வேகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா அதோட கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் துல்லியமா சொல்லிடலாம்னு நம்பிட்டு இருந்தோம். ஆனா இருபதாம் நூற்றாண்டுல வந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் அந்த மொத்த நம்பிக்கையும் உடைச்சு நொறுக்கிடுச்சு. இந்த பெரிய மாற்றத்துக்கு ஆரம்ப புள்ளி ஒரு ஆச்சரியமான புதிர்ல இருந்து தான் வந்துச்சு. அதுதான் இரட்டை பிளவு சோதனை. இந்த ஒரே ஒரு சோதனை இயற்பியலோட அடித்தளத்தையே அசைச்சு பார்த்துச்சு. சரி வாங்க, அந்த புதிர்க்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போம். சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். நம்ம கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கு. அதிலிருந்து எலக்ட்ரான்களை ஒன்னு ஒன்னா சுடலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சின்ன ஓட்டை இருக்கிற ஒரு சுவர் இருக்கு. அதுக்கு பின்னால ஒரு திரை. இப்ப நான் ஒரே ஒரு எலக்ட்ரானை சுட்டா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம பொதுவா என்ன எதிர்பார்ப்போம்? ஒரு புல்லட் மாதிரி அந்த எலக்ட்ரான் ரெண்டு ஓட்டையில ஏதாவது ஒன்னு வழியா போய் அந்த பக்கம் திரையில ரெண்டு கோடுகளை உருவாக்கும். இதுதானே லாஜிக். ஆனா உண்மையில நடந்தது என்ன தெரியுமா? தலை கீழ். திரையில ரெண்டு கோடுகளுக்கு பதிலா நிறைய கோடுகள் கொண்ட ஒரு டிசைன் தெரிஞ்சது. பாக்குறதுக்கு தண்ணியில ரெண்டு அலைகள் ஒன்னோட ஒன்னு மோத மோத உருவாகுமே, அதே மாதிரி இருந்துச்சு. இங்கதான் அசல் ட்விஸ்டே இருக்கு. நாம எலக்ட்ரான்களை ஒன்னு ஒன்னா தனியா தானே அனுப்பணும். அப்போ ஒரே ஒரு எலக்ட்ரான் எப்படி ஒரே நேரத்துல ரெண்டு ஓட்டை வழியாவும் போய் அதுக்கே அது குறுக்கீடு செஞ்சுக்க முடியும்? இந்த ஒரு கேள்விதான் நம்மள குவாண்டம் மெக்கானிக்ஸோட அந்த விசித்திரமான உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போகுது.
சரி, இந்த மர்மத்தை உடைக்க குவாண்டம் உலகம் பயன்படுத்துற சில புது கருவிகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். இது நம்ம காமன் சென்ஸுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்கும், ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இந்த புதிரோட முத சாவி வேவ் ஃபங்க்ஷன். இது ஒரு கணக்கு தான், ஆனா இத ஒரு சாத்தியக்கூறுகளோட வரைபடம் மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். அதாவது அந்த எலக்ட்ரான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்ல, ஆனா அது எங்கெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத ஒரு அலை மாதிரி காட்டுது. அதோட சாத்தியங்கள் பிரபஞ்சம் முழுக்க பரவி கிடக்கு. இத நம்மள சூப்பர் பொசிஷன்ங்கிற ஒரு ஐடியாவுக்கு கூட்டிட்டு போகுது. இதன்படி நாம ஒரு குவாண்டம் துகளை பார்க்காத வரைக்கும் அது சாத்தியமான எல்லா நிலைகள்லையும் ஒரே நேரத்துல இருக்கும். ஒரு காயினை சுண்டி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது காத்துல சுத்திட்டே இருக்கும்போது அது ஹெட்டா இல்ல டெய்லா ரெண்டும் கலந்த ஒரு நிலையில இருக்கு. அது தரையில விழுந்து நிக்கிற வரைக்கும் அதுக்கு ரெண்டு வாய்ப்புமே இருக்கு. அந்த மாதிரி தான்.
ஓகே, இப்பதான் விஷயமே சூடுபிடிக்குது. இந்த சாத்தியக்கூறுகள் நிறைஞ்ச உலகத்துல நாம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இல்ல அளவிடும்போது என்னதான் நடக்குது?
குவாண்டம் உலகத்துல ரெண்டு ரூல்ஸ் இருக்கு. நீங்க அதை கவனிக்காத வரைக்கும் அந்த சாத்தியக்கூறு அலை விதிகள் படி ரொம்ப ஒழுக்கமா பரவிக்கிட்டே போகும். ஆனா நீங்க அதை அளக்க முயற்சி பண்ற அந்த செகண்ட் அந்த அலை டக்குன்னு கொழிஞ்சு அந்த கோடிக்கணக்கான சாத்தியங்கள்ல இருந்து ஒரே ஒரு நிஜத்தை மட்டும் ரேண்டமா தேர்ந்தெடுக்கும்.
சரி, இவ்ளோ பாசிபிலிட்டிஸ்ல எது நடக்கும்? அதுக்கு தான் போர்ன் விதி வருது. ரொம்ப சிம்பிள். அந்த சாத்தியக்கூறு அலை எங்க ரொம்ப உயரமா இருக்கோ அங்க அந்த துகளை கண்டுபிடிக்க வாய்ப்பு அதிகம். இது ஒரு வெதர் ஃபோர்காஸ்ட் மாதிரி. நாளைக்கு மழை பெய்ய எழுபது பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னு சொல்லுமே தவிர கண்டிப்பா பெய்யுமான்னு சொல்லாது. அது போல இதுவும் வாய்ப்புகளை மட்டும்தான் சொல்லும்.
இப்போ உங்களுக்கு நம்மளோட முதல் புதிர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இரட்டை பிளவு சோதனையில நாம எலக்ட்ரான் எந்த வழியா போகுதுன்னு உளவு பார்க்க ஆரம்பிச்சதும் நம்மளோட கவனிப்பே அதோட சூப்பர் பொசிஷன் நிலையா அழிச்சிடுது. உடனே அது ஒரு புல்லட் மாதிரி ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுத்துருது. அப்புறம் எப்படி அந்த குறுக்கீட்டு வடிவம் வரும்? வராது. சாதாரணமா ரெண்டு கோடுகள் மட்டும்தான் தெரியும்.
இந்த சோதனை முடிவுகள் இயற்பியல் உலகத்துல ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பிச்சு. நாம பார்த்தா மட்டும்தான் யதார்த்தம் உருவாகுதா? அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் அர்த்தம்? இந்த விசித்திரமான ஐடியாஸ்லாம் கேட்டு எர்வின் ஷ்ரோடிங்கர்னு ஒரு விஞ்ஞானிக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. என்னப்பா சொல்றீங்க, அப்போ ஒரு பூனை ஒரே நேரத்துல உயிரோடவும் செத்தும் இருக்க முடியுமான்னு கேட்கறதுக்காக ஒரு புகழ்பெற்ற சிந்தனை சோதனையை உருவாக்குனாரு. ஒரு பெட்டிக்குள்ள ஒரு பூனை, ஒரு கதிரியக்க அணு, கொஞ்சம் விஷம் இருக்கு. அந்த அணு சிதஞ்சா விஷம் வெளியாகி பூனை செத்துரும். குவாண்டம் விதிப்படி நாம பெட்டியை திறந்து பார்க்கற வரைக்கும் அந்த அணு சிதஞ்ச மற்றும் சிதையாத ரெண்டு நிலையிலையும் இருக்கு. அப்போ அந்த பூனையும் உயிரோடவும் செத்தும் ஒரே நேரத்துல இருக்கணுமா? இது எவ்வளவு அபத்தமா இருக்கு பாருங்கன்னு காட்டத்தான் அவர் இந்த உதாரணத்தை சொன்னாரு.
இந்த ஐடியாவை சுத்தமா ஏத்துக்காத ஒருத்தர் யாருன்னா அது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான். பிரபஞ்சம் இப்படி ஒரு சூதாட்டம் மாதிரி தற்செயலா இயங்க முடியாதுன்னு அவர் உறுதியா நம்பினாரு. அதனாலதான் கடவுள் ஒன்னும் பகடைக்காய் உருட்டிட்டு இல்லன்னு ரொம்ப பிரபலமா சொன்னாரு. ஐன்ஸ்டீன் என்ன சொன்னாருன்னா, இந்த குவாண்டம் தியரி ஒரு பாதி கதை தான். நமக்கு தெரியாத ஏதோ சில மறைக்கப்பட்ட மாறிகள் இருக்கு. அதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா இந்த ப்ராபபிலிட்டி எல்லாம் காணாம போயிடும், எல்லாம் கரெக்டா கணிக்கிற மாதிரி மாறிடும் நம்பினாரு. நிகழ்தகவுங்கிறது நம்ம அறியாமையால வர்றது, யதார்த்தத்தோட குணம் இல்லைன்னு அவர் சொன்னாரு.
பல வருஷமா இது வெறும் பேச்சாவே இருந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஜான் பெல்லன் ஒருத்தர் சரி பேசிட்டே இருக்காம ஒரு டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஐன்ஸ்டீன் சொல்றது சரியா இல்ல குவாண்டம் மெக்கானிக்ஸ் சொல்றது சரியான கண்டுபிடிச்சிடலாம்னு சொன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அந்த சோதனைகளை செஞ்சும் பார்த்தாங்க. ரிசல்ட் என்ன தெரியுமா? ஐன்ஸ்டீன் தப்பு. பிரபஞ்சம் நிஜமாவே ஒரு ப்ராபபிலிட்டி கேம் தான் விளையாடுது. நாம நினைச்சதை விட யதார்த்தம் ரொம்ப விசித்திரமானது.
அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் அர்த்தம்? ரெண்டு பெரிய ஐடியாஸ் இருக்கு. ஒன்னு கோப்பன்ஹேகன் விளக்கம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வேவ் ஃபங்க்ஷன்லாம் சும்மா கணக்கு போட உதவுற ஒரு டூல் தான், அது உண்மையில இல்ல. நாம பார்க்கும்போது தான் எது நிஜம்னே முடிவாகுது. இன்னொன்னு பல உலகங்கள் விளக்கம். இது இன்னும் ஒரு படி மேல போகுது. ஒவ்வொரு தடவையும் ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கும்போது பிரபஞ்சமே கிளைகளா பிரியுதுங்கிறாங்க. அதாவது ஒரு உலகத்துல பூனை உயிரோட இருக்கும், அதே சமயம் இன்னொரு பேரலல் யூனிவர்ஸ்ல அது செத்திருக்கும். எல்லா பாசிபிலிட்டிஸும் நடக்குது, ஆனா தனித்தனி உலகங்கள்ல.
இதுல எது சரின்னு இன்னும் சண்டை போயிட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், நம்ம பிரபஞ்சம் நாம நினைச்ச மாதிரி ஒரு சிம்பிளான மிஷின் இல்ல. அது நிகழ்தகவுகளை அடிப்படையா வச்ச ஒரு விசித்திரமான யதார்த்தம். அதை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இவ்ளோ குழப்பமா விசித்திரமா இருக்கே, இதெல்லாம் உண்மையா இருக்குமான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியம் இருக்கு. குவாண்டம் மெக்கானிக்ஸ் சொல்ற கணிப்புகள் நூத்துக்கு நூறு சதவீதம் சரியா இருக்கு. சயின்ஸ்லயே இவ்ளோ துல்லியமான தியரி வேற எதுவுமே இல்ல.
அப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நிகழ்தகவுங்கிறது நம்ம அறியாமைக்கான ஒரு பதிலீடு கிடையாது. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட ஆணிவேர். இந்த யதார்த்தத்துக்கான கோட் மொழியே அதுதான்.
அதனால ஐன்ஸ்டீன் சொன்னதுக்கு பதிலா பல வருஷ சோதனைக்கு பிறகு விஞ்ஞானிகள் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஆமா, கடவுள் பகடைக்காய் விளையாடுகிறார் போல, அதுதான் இந்த ஆட்டத்தோட ரூல்ஸ். சரி, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. பிரபஞ்சத்தோட ஆணிவேரே இவ்ளோ குழப்பமாவும் நிச்சயமற்றதாவும் இருந்தா நாம வாழற இந்த உலகம் மட்டும் எப்படி இவ்ளோ ஒழுங்கா கணிக்கக்கூடியதா இருக்கு? அந்த சின்ன உலகத்தோட குழப்பத்திலிருந்து நம்ம பெரிய உலகம் எப்படி உருவாகுது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.